Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லாயிருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. கொஞ்ச நாள் வீடியோ போட முடியல, கொஞ்சம் உடம்புக்கு சரியில்லை, அதை நான் அப்புறமா சொல்கிறேன். ஏன்னா சரியானதுக்கப்புறம் சொல்லலாம் அப்படின்னு நினச்சி இன்றைக்கி என்ன வீடியோ வாங்க பார்ப்போம். இப்போ நான் வதக்கிக்கிட்டு இருக்கேன் இல்லையா, அதாவது இரும்பு கடாயில் தான் நான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ தான் நல்லது நாங்கள். அதனால் பச்சை பயிறு முளைக்க வச்சது, ஊற வச்சு முளை கட்டினது. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகுளுந்தம் பருப்பு போட்டு பெருங்காய பொடி போட்டு கொஞ்சம் மிளகாய் பொடி, சரிங்களா, அது காரத்துக்கு தகுந்த மாதிரி. இந்த முளைக்கட்டி இருக்கு இல்லையா, அது உடையாத மாதிரி அதை நம்ம சாப்பிடணும். ரொம்ப வேக விடக்கூடாது. ரொம்ப வெந்துச்சுன்னா அதனுடைய சத்து போயிருங்கிறாங்க. தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கருவேப்பிலையும் போட்டிருக்கப்பா. ஏற்கனவே மருந்தடிக்கிறாங்க, உணவில் சத்து இல்லை அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சு நம்மளும் சாப்பிட்டு பிள்ளைகளுக்கும் கொடுப்போமே. இப்போ இந்த பயிரில் வந்து நிறைய நன்மைகள் இருக்குங்கிறாங்க. ஸ்கூல் திறந்துருச்சு, பிள்ளைகளுக்கு சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வந்த உடனே இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். இது பெரிய வேலையே கிடையாது. ஒரு கிலோ பச்சை பயிரை வாங்கி காலையில் ஊற வச்சு சாயங்காலம் எடுத்து நல்லா ஒரு வெள்ளை துணியில் கட்டி வச்சு கொஞ்சம் தண்ணியை தெளித்து வச்சிங்கன்னா முளைச்சிரும். அதுக்கப்புறம் ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா கூட பத்து நாளைக்கு கூட கெடாதுப்பா, நல்லாயிருக்கும். மறுநாள் நான் மிளகா பொடிக்கு பதில் மிளகு பொடி போட்டு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நாங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்ருக்கோம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.